அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் என்ற சிறப்பான சங்கை மிகுந்த உலக நாட்களிலேயே மிகச்சிறந்த இரவான அந்த இரவை வைத்திருக்கின்றான். புனித அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு என்ற மகிமை அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு இருக்கின்றது. எனவேதான் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய மகத்துவத்தை அந்த இரவுக்கு வைத்திருக்கின்றான். சகோதரர்களே, நாம் எல்லோரும் எதிர்வரக்கூடிய அந்த நாட்களை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் எங்களை உயிர் வாழச் செய்தால் நாம் கழிக்கத்தான் போகின்றோம். எப்படியோ இந்த நாட்கள் கழியத்தான் போகின்றது. ஆனால் இந்த நாட்களை உரிய முறையில் சரியாக அதனுடைய ஒழுக்கங்களை, அதனுடைய அவசியமான அம்சங்களை பேணி அந்த நாட்களை கழிப்பவர்கள் தான் உண்மையில் சகோதரர்களே பாக்கியவான்கள். எனவே மிக விசேடமாக மிக கவனமாக இந்த நாட்களை கழிப்பதற்கு இப்போதே நாம் உறுதி கொள்ள வேண்டும். சகோதரர்களே, எமக்கு தேவையான முதல் அம்சம் என்ன? முதலாவது நாம் செய்ய வேண்டிய வேலை, நாம் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துஆ கேட்பது. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தினை, அந்த சிறப்பை எந்த மக்களுக்கெல்லாம் நீ வழங்கிடுவாயோ அந்த உத்தமர்களில் என்னையும் ஒருவனாக ஆக்கிரு. சகோதரர்களே, யார் அல்லாஹ்விடம் உண்மையாகவே மனமுருகி கரமேந்தி கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் யார் பிரார்த்தனை செய்வாரோ நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பவனாக இருக்கிறான். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. என் அடியார்கள் என்னை பற்றி விசாரித்தால் நபியே நான் அண்மித்து இருப்பதாக சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னை அழைப்பவர்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்லுங்கள். ஃபல்யஸ்தஜீபூ லி வல்யுமினூ பி, அவர்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்யட்டும், அவர்கள் என்னை விசுவாசம் கொள்ளட்டும் என்று அல்லாஹு தாலா தன்னிடம் பிரார்த்தனை செய்யுமாறு அடியார்களுக்கு பணிக்கின்றான். எனவே சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் நாளையிலிருந்து ஆரம்பமாகக்கூடிய அந்த ஒற்றைப்படையான இரவுகளை பயன்படுத்தி லைலத்துல் கத்ருடைய இரவை, அந்த பாக்கியத்தினை பெறக்கூடிய உத்தமர்களில் நானும் ஒருவனாக ஆகிவிட வேண்டும் என்ற ஆசையோடு அல்லாவிடம் நான் பிரார்த்தனை செய்தால் உண்மையில் சகோதரர்களே, அல்லாஹ் அந்த பிரார்த்தனையினுடைய பரக்கத்தினாலாவது எமக்கு அந்த பாக்கியத்தினை கொடுத்து விடுவான். சரி சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய சில ஹதீஸ்களை இந்த இடத்தில் நினைவு கூறுவது நல்லதென்று நினைக்கின்றேன். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ததாகர்னா லைலத்துல் கத்ர், நாங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நாங்கள் பேசிக்கொள்பவர்களாக இருந்தோம். அப்ப லைலத்துல் கத்ருடைய சிறப்பு, அதனுடைய வருகை, இது பற்றி சஹாபாக்களே அன்றைய காலத்தில் என்ன செய்திருக்கிறார்கள், பேசிக்கொள்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். சகோதரர்களே, ரமதான் மாதத்தினுடைய பிந்திய பத்து இரவுகளையும் நீங்கள் பயன்படுத்துங்கள், அந்த இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று பொதுவாக ஹதீஸ் இருப்பதை பார்க்கிறோம். தஹர்ரவ் அல் அஷ்ரல் அவாஹிர மின் ரமதான், நபி அவர்கள் தஹர்ரவு லைலத்துல் கத்ர் ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமதான், ரமதான் மாதத்தினுடைய பிந்திய பத்து இரவுகளிலும் லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடுங்கள் என்று பத்தையும் பயன்படுத்துமாறு சொல்லியிருக்கின்றார்கள். இப்படியும் சில ஹதீஸ்கள். வேறு சில ஹதீஸ்களில் என்ன வருகின்றது? அந்த பத்து நாட்களில் இருக்கக்கூடிய அல் வித்ர், ஒற்றைப்படையான நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். இல்தமிசூஹா, அதை நீங்கள் தேடுங்கள். ஃபில் வித்ரி, ஒற்றைப்படையான இரவுகளில் தேடுங்கள். சகோதரர்களே, ஆக ஒற்றைப்படை என்று சொல்லும் போது இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த இரவுகள் தான் ஒற்றைப்படையான இரவுகள். எனவே முதல் கட்ட நடவடிக்கையாக லைல இரு ரமதான் மாதத்தினுடைய பிந்திய பத்து இரவுகளையும் நாம் பயன்படுத்துவது. இதற்கு முடியாமல் போனால் ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் எம் கவனத்தை அதிகமாக செலுத்துவது. காரணம், அந்த ஒற்றைப்படைகளில் தான் என்ன செய்கின்றது, லைலத்துல் கத்ர் என்ற அந்த சிறப்பான இரவு இருக்கின்றது. சகோதரர்களே, சில உலமாக்களுடைய கருத்துப்படி இந்த ஒற்றைப்படையிலும் மிக விசேடப்படுத்தப்பட வேண்டியது எதுவென்றால் அது சப்அ வ இஷ்ரீன், இருபத்தி ஏழாவது இரவு. இருபத்தி ஏழாவது ஒற்றைப்படையான இருக்கிறது. இது ஒற்றைப்படைகளில் விசேடப்படுத்தப்பட வேண்டிய ஒரு இரவு. சகோதரர்களே, இந்த செய்தியின் காரணமாகத்தான் என்னவோ தெரியாது, நம் நாடுகளில் லைலத்துல் கத்ர் என்றாலே அது இருபத்தி ஏழு என்று ஒதுக்கிவிட்டார்கள். அன்றைய தினத்தில் தான் லைலத்துல் கத்ரை தேடுவதற்காக படையெடுத்து வருவார்கள் பள்ளியின் பக்கம். அது சென்று விட்டால் லைலத்துல் கத்ரே உனக்கு சலாம் கூறிவிட்டோம் என்று பள்ளிக்கும் சலாம் கூறிவிட்டு போய்விடுவார்கள். அதனாலதான் இருபத்தி ஆறாவது இரவுல மக்களை காண முடியாது. இருபத்தி எட்டாவது இரவுலையும் மக்கள் எங்கு போனார்கள் என்று தெரியாது. இருபத்தி ஏழை பார்த்தீர்களானால் என்ன விசேடம், அதற்கென்று என்ன ஏற்பாடுகள். இப்படி காரணம் என்ன? ஏதோ லைலத்துல் கத்ருடைய இரவு அன்று இரவு மட்டும்தான் என்பது போன்று அவர்கள் நினைத்து கொண்டு செயல்படுகிறார்கள். உண்மையில் சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹதீஸில் வரக்கூடிய செய்தி, ஒருவர் வந்து சொல்லுகின்றார், ஜிர் ஜிர் இப்னு ஹுபைஸ் என்பவர் சொல்கிறார், நான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து அப்போது அவர்களிடம் இன்ன அஹாக இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களுடைய சகோதரர் இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்றாங்க, யகூலு மன் யகுமுல் ஹவுல யுசிப் லைலத்தல் கத்ர், யார் மொத்த மொத்த வருடத்திலும் நின்று வணங்குவாரோ, யார் மொத்த வருடத்திலுமேயே நின்று வணங்கி விடுவாரோ அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்துவிடும் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாக அந்த ஜிர் என்றவர் என்ன செய்கின்றார், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள். அப்போது உபை இப்னு கஅப் நாங்க சொல்றாங்க, ஃபகால ரஹிமஹுல்லாஹ், இப்னு மஸ்ஊதுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அராத அல்லா யத்தகில நாஸ், மக்கள் ஒரு விடயத்தில் மாத்திரம் தாங்கி நின்றுவிடக் கூடாது, ஒன்றில் மட்டும் அவங்க ஊண்டி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி சொல்லி இருப்பார்கள். என்பதற்காகத்தான் என்ன, நீங்க ஒன்றை மட்டும் குறிச்சு சொன்னீங்கன்னு சொன்னா அதுல மட்டும் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க என்பதற்காகத்தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மொத்த வருடத்திலும் யார் வணங்குவார்களோ அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்துவிடும் என்ற கருத்தை சொல்லியிருப்பார்கள் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், அமா இன்னஹு கத் அலிம அன்னஹா ஃபீ ரமதான், அது ரமதான் மாதத்தில் தான் இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். சொல்றாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்னு மஸ்ஊத் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ரமதானில் தான் இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். சொல்றாங்க, ரமதானில் இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, வ அன்னஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர், அது பிந்திய பத்து இரவில் தான் இருக்கிறது என்பதும் அவருக்கு தெரியும். வ அன்னஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர், அது பிந்திய பத்து இரவில் தான் இருக்கிறது. இன்னும் சொல்கிறார்கள், வ அன்னஹா லைலத சப்இன் வ இஷ்ரீன், அது இருபத்தி ஏழாவது இரவுதான் என்பதும் அவருக்கு தெரியும். அது இருபத்தி ஏழாவது இரவுதான் என்பதும் என்ன அவருக்கு தெரியும். இருந்தாலும் இருபத்தி ஏழு மட்டும் கருத்து சொன்னோன்னு சொல்லுங்க, என்ன நடக்கும்? இப்ப நம்ம நாட்டில் நடக்கிறது தான். இந்த ஹதீஸ் தான் அதுக்கு காரணமோ என்னவோ தெரியாது. என்ன செய்து விட்டார்கள், இருபத்தி ஏழை லைலத்துல் கத்ர் என்று தீர்மானித்து விட்டார்கள். அப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும் அது ரமதான் மாதத்தில் தான் இருக்கிறது என்பது தெரியும், பிந்திய பத்து இரவில் தான் இருக்கிறது என்பதும் தெரியும், அதிலும் இருபத்தி ஏழாவது இரவு என்பதும் அவருக்கு தெரியும். சகோதரர்களே, அப்ப சும்ம ஹலஃப், பின்பு சத்தியமிட்டு சொன்னார்கள், லா யஸ்தஸ்னி, சத்தியமிட்டு உறுதியாக சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் என்று கூட என்ன செய்யல, சொல்லல, சத்தியமிட்டு உறுதியாக சொல்கிறார்கள், அன்னஹா லைலத சப்இன் வ இஷ்ரீன், அது இருபத்தி ஏழாவது இரவுதான். யார் சொல்றா இந்த கருத்தை? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப அவரிடத்துல கேள்வி கேட்கிறாரு, ஃபகுல்து, இந்த சிர் என்றவர் சொல்றாரு, பி ஐ ஷைஇன் தகூலு தாலிக், எப்படி நீங்க அது இருபத்தி ஏழு தான் அடிச்சு சொல்லுவீங்க, எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும் என்று கேட்கிறாங்க. கேட்காம அவங்க சொல்றாங்க, கால பில் அலாமா, எப்படி சொன்னேன் தெரியுமா, அடையாளத்தை கொண்டு சொன்னேன்றாங்க. கேட்கிறாங்க, என்ன அடையாளம்? சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்றைய காலை பகுதியில் சூரியன் உதிக்கும் போது அதற்கு சுடர் என்ன செய்ய மாட்டாது, இருக்க மாட்டாது, அதாவது வெப்பம் இருக்க மாட்டாது, சாந்தமாகத்தான் இருக்கும் அது. எனவே இருபத்தி ஏழாவது அன்று இரவு காலையில் தான் என்ன செய்தது, அப்படி இருந்தது என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், தான் கண்ட இந்த கருத்துக்குரிய ஆதாரத்தை சொன்னார்கள். சகோதரர்களை, உண்மையில் இந்த ஹதீஸை மட்டும் வைத்து நாம் பார்ப்பதாக இருந்தால் இருபத்தி ஏழு தான் என்று முடிவெடுத்து விட வேண்டும், அப்படித்தானே வருவது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவினாலேயே சொல்லப்பட்ட வேறு செய்திகளை நாம் பார்க்கிறோம். அந்த செய்திகளை நபி அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நான் உங்களுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவை அறிவிப்பதற்காக வந்தேன். ஆனால் என்ன, ஃபதலாஹர் ரஜுலான், ரஜுலுன் வ ரஜுல் சொன்னாங்க, இன்ன இன்ன மனிதன், ஃபுலான் வ ஃபுலான், இன்ன இன்ன மனிதர்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள், அதனால எனக்கு அது மறந்து விட்டது. சொல்றாங்க, உன்சீது, நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். இவ்வாறு மறக்கடிக்கப்பட்டது வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இல்தமிசூஹா, அதை நீங்கள் தேடுங்கள், லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடுங்கள். எதுல தேட சொல்றாங்க? சொல்றாங்க ஃபித்தாசிஅதி வஸ்ஸாபிஅதி வல் ஹாமிசா, நீங்க இருபத்தி ஒன்பதுல தேடுங்க, இருபத்தி ஐந்துல தேடுங்க, இருபத்தி ஏழுல தேடுங்க. அப்ப இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. இதை யார் சொன்னது? அல்லாஹ்வுடைய ரசூல் தான் சொல்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன செய்யல, இருபத்தி ஏழு மட்டும் என்று குறித்து சொல்லாமல் இருபத்தி ஏழுலையும் தேடுங்க, இருபத்தி ஐந்துலையும் தேடுங்க, இருபத்தி ஒன்பதுலையும் என்ன செய்யுங்க, லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சகோதரர்களை, இன்னொரு ஹதீஸ்ல நாங்க பார்க்கிறோம், லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் இருபத்தி மூன்றாவது இரவில் தேடுங்கள். இப்ப அதிலையும் கூட லைலத்துல் கத்ருடைய இரவு எனக்கு காட்டப்பட்டது, அதை அறிவிப்பதற்காக உங்களுக்கு நான் வந்தேன், ஆனால் ரெண்டு பேர் சண்டை பிடித்ததின் காரணமாக எனக்கு என்ன அது மறக்கடிக்கப்பட்டு போனது என்று சொல்லிவிட்டு நபி அவங்க சொல்றாங்க, அன்றைய காலையில் நான் என்னை மண்ணிலும், அதாவது மண்ணிலும் தண்ணீரிலும் நீரிலும் சுஜூது செய்து அதனுடைய அடையாளங்கள் என் தலையில் இருப்பதாக நான் பார்த்தேன். அப்ப நபி அவங்க சொல்றாங்க, அரானி சுப்ஹஹா, அதனுடைய காலையில் நான் என்னை பார்த்தேன், அஸ்ஜுது ஃபீ மாஇன் வதீன், நான் தண்ணியிலும் அதே போன்று மண்ணிலும் நான் சுஜூது செய்பவனாக என்னை கனவில் கண்டேன் என்று சொன்னார்கள். அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, இந்த ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, அப்படி ஒரு காட்சியை நான் எப்போது கண்டேன் என்றால் லைலத ஸலாசின் வ இஷ்ரீன், இருபத்தி மூன்றாவது அன்று இரவில் நான் கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று எங்களுக்கு தொழுவித்து விட்டு திரும்பினார்கள். அப்போது தண்ணீர் மண்ணினுடைய களியினுடைய அடையாளம் அவர்களுடைய நெற்றியில் இருந்தது. இது எந்த ராவு? இருபத்தி மூன்றாவது இரவு என்று சொல்றாங்க. சகோதரர்களே, நான் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் எல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்கள். சரி, அப்ப எனவே இந்த ஹதீஸ்கள்ல இருந்து என்ன விளங்குது? லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழு மட்டும் என்பது அல்ல. பொதுவாக ஹதீஸில் ரமதானுடைய பிந்திய பத்து இரவுகளில் அதை தேடுங்கள் என்ற ஒரு செய்தி, அந்த அடிப்படையில் பிந்திய பத்து இரவையும் நாம் பயன்படுத்துவது, அந்த பத்திலும் ஒற்றைப்படையான இரவுகளில் அதை தேடுங்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸுக்கு தலைப்பிடும் போதே தங்களுடைய புகாரியில் பாபு தஹர்ரி லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர், ரமதானுடைய பிந்திய பத்து இரவினுடைய ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுதல் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள்.
அப்ப விரிவுரை எழுதும் போது ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்கிறார்கள், இமாம் புகாரி இமாம் இதன் மூலம் எங்களுக்கு எதை சொல்ல வருகிறார்கள்? லைலத்துல் கத்ர் ரமதானில் இருப்பதாகவும் பிந்திய பத்து இரவுகளில் இருப்பதாகவும் அதிலும் ஒற்றைப்படையான இரவுகளில் இருப்பதாகவும் தான் எங்களுக்கு சட்டம் சொல்ல வருகிறார்கள். சகோதரர்களே, எனவே பிந்திய பத்து இரவுகளையும் யார் பயன்படுத்தி விடுவார்களோ நிச்சயமாக லைலத்துல் கத்ர் அவர்களை தாண்டி செல்ல முடியாது. சகோதரர்களே, நாம் என்ன அமல் செய்வது? ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், முந்திய இருபது நாட்களில் செய்யாத அளவுக்கு முயற்சியை நபி அவர்கள் பிந்திய பத்து இரவில் செய்திருக்கிறார்கள். தனது வேஷ்டியை இறுக கட்டிக் கொள்வார்கள், குடும்பத்தவர்களை எழுப்பி விடுவார்கள், இரவை உயிர்ப்பிப்பார்கள். அப்ப முந்திய பத்து இரவில் செய்யாத முயற்சியை பிந்திய முந்திய இருபதில் செய்யாததை பிந்திய பத்தில் செய்தார்கள் என்றால் என்ன அமல் செய்தார்கள்? சகோதரர்களே, என்ன அமல் என்றது அங்கு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் லைலத்துல் கத்ரை பற்றி பேச வந்த நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குவாரோ. அப்ப என்ன சொல்லப்படுவது? தொழுகை சொல்லப்படுகின்றது. அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவுக்குரிய விசேட அமல் என்ன என்று ஒரு கேள்வி கேட்டால் தொழுகைதான். சகோதரர்களே, இரவு நேரத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் போது மூமின்களுடைய பண்பை பற்றி பேசும்போது என்ன சொல்கின்றான்? அம்மன் ஹுவ கானிதுன் ஆனா அல்லைலி சாஜிதன் வகாயிமன் யஹ்தருல் ஆஹிரா. மறுமையை அஞ்சியவராக இரவில் நின்று அவனுடைய வேதத்தை ஓதி வணங்குபவர். பாருங்க, இரா வணக்கம் தான் மூமின்களுடைய விசேட பண்பாக சொல்லப்படுகின்றது. இன்னும் அல்லாஹ் என்ன சொல்கின்றான் நபியை பார்த்து? வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், இரவில் நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுங்கள் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றான். எனவே இரவு வணக்கத்தில் சிறந்தது எது? அது தொழுகைதான். எனவே தொழுகையை குறிப்பிட்டு நபி அவர்கள் மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குவாரோ. அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவில் விசேடமாக செய்ய வேண்டிய வணக்கம் என்னவென்று யாராவது கேள்வி கேட்டால் இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்கின்றது? நின்று வணங்குவதுதான் அன்றைய தினத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய விசேட வணக்கம். சகோதரர்களே, இரவு காலம் எங்களுக்கு தெரியும் தொழுகை. அதை அடுத்து நாம் ஒன்றை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவது. அல்லாஹ்வுடைய வேதம் இரவு நேரங்களில் என்ன செய்யப்படும்? ஓதப்படும் என்றும் அல்லாஹு தாலா சொல்கின்றான். இப்ப நோன்பு வந்து அடியார்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் போது என்ன சொல்லும்? பகலில் பசித்திருந்தார். குர்ஆன் வந்து என்ன சொல்லும்? இரவில் என்னை ஓதினார். நோன்பு பகலில் பசித்திருந்தார் என்று சொல்லும். குர்ஆன் வந்து இரவில் என்னை ஓதினார், எனவே எங்களுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடம் மன்றாடும். எனவே தொழுகைக்கு பிறகு அடுத்து நாம் விசேடப்படுத்த வேண்டிய ஒரு வணக்கம் இருக்கும் என்று சொன்னால் சகோதரர்களே, அது திலாவத்துடைய வணக்கம் தான், குர்ஆனை ஓதுவது. சரி, இதற்கு பிறகு மூன்றாவது கட்டமாக நாம் செய்ய போகும் இன்னொரு வணக்கம் இருக்கும் என்றால் நாம் விசேடப்படுத்தி சொல்ல வேண்டியது பிரார்த்தனையை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆயிஷா நாயகி கேட்ட கேள்வி என்ன? அல்லாஹ்வின் தூதரே, இதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நான் அறிந்தால் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன ஓத வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தது என்ன? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி.
எனவே இரவில் நாம் தொழுகை, திலாவத், அடுத்தது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவது. சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களுக்கான மன்னிப்பை உலக வாழ்க்கையில் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால் நிச்சயமாக மறுமையில் அவன் வெற்றியாளர் என்பதில் நாம் எல்லளவும் சந்தேகம் கொள்ள முடியாது. பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் பரிசுத்தமாக ஒரு மனிதர் அல்லாஹ்வை சந்தித்தான் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், பரிசுத்தமான இந்த மனிதனை அல்லாஹு தாலா தண்டிக்க போவானா? நிச்சயமாக இருக்க மாட்டாது. எனவே நாம் லைலத்துல் கத்ருடைய இரவில் அதிகமாக அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய பிரார்த்தனை எங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பு. சகோதரர்களே, மொத்த ரமதானுமே எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வந்த இந்த மாதம் தான் ரமதானுடைய மாதம். எனவே லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் செய்ய வேண்டிய விசேட வணக்கங்கள் என்ன? இதை தாண்டி வேறு ஏதும் நல்லமல்கள் செய்வதாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நல்லமல் என்று எதுவெல்லாம் இருக்குதோ அது அனைத்தும் அந்த இரவில் செய்வதற்கு தகுதியானதுதான். ஆனால் நாம் விசேடப்படுத்த வேண்டியது எது என்ற கேள்வி கேட்டால் தொழுகை தான் அதற்கு முதல் உரிமை பெறுகின்றது. பிறகு அல்லாஹ்வுடைய வேதத்தை திலாவத்து செய்வது, அதற்கு அடுத்ததாக நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவது. சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல் அஷ்ரல் அவ்சத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய நடுப்பத்தில் இஅ்திகாஃப் இருந்தார்கள். எதற்காக தெரியுமா? யல்தமிசு ஃபீஹி லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி இருந்தார்கள். இருபதாவது நாளில் இஅ்திகாஃபை முடித்துட்டு போவோம் என்று ரெடியான நேரத்தில் சஹாபாக்கள் சொல்றார்கள், நாங்கள் எல்லாம் ரெடியாகி விட்டோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் மறு அறிவித்தல் கொடுத்தார்கள். என்ன? நான் லைலத்துல் கத்ரை தேடி நடுப்பத்தில் இஅ்திகாஃப் இருந்தேன், இப்போது எனக்கு அறிவிக்கப்பட்டது அது பிந்திய பத்தில் இருப்பதாக. எனவே யாரெல்லாம் தன்னுடைய இஅ்திகாஃபை முடித்துக் கொண்டு சென்றாரோ வல் யர்ஜ, அவர் திரும்பி வரட்டும் என்று சொன்னார்கள். எதற்காக? லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி. பாருங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி பத்து நாள், பிறகு இன்னும் ஒரு பத்து நாள் இஅ்திகாஃபில் இருப்பார்கள் என்று சொன்னால் சகோதரர்களே, அதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு பெரியது. லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களுக்கு சமனானது என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நாங்கள் என்ன சொல்கின்றோம்? ஆயிரம் மாதம் என்பது எண்பத்தி மூன்று ஆண்டுகளும் நான்கு மாதங்களும், அப்படித்தானே? குர்ஆனுடைய வசனம் என்ன? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆயிரம் மாதங்களுக்கு சமனானது என்று சொன்னானா? இல்லை, ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது. விட எந்த அளவு சிறந்தது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எனவே சகோதரர்களே, இந்த இரவை அடைந்து கொள்வதில் பாரிய ஒரு முயற்சி, மிகப்பெரிய ஒரு தேற்றம், எல்லா விதமான சோழிகளையும் நாம் உதறி தள்ளிவிட்டு துனியாவுடைய என்ன சோழியாக இருந்தாலும் சரி, பெருநாளைக்கு அடுத்த நாள் நாம் வைத்துக் கொள்ளலாம்.
துனியாவுடைய எந்த வேலையாக இருந்தாலும் சரி சகோதரர்களே, அதை தள்ளி போட்டு இந்த இரவுகளை நாம் வீணாக்கி விடக்கூடாது. வீணான பேச்சுக்கள், வீணான பயணங்கள், தேவையில்லாத நகர்வுகள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையில் தஞ்சம் இருந்து இந்த இரவை தேடுவதில் நாம் முயற்சி செய்வோம் என்று சொன்னால் அது மிகச்சிறந்தது. யாருக்கும் அதற்கு வாய்ப்பு இல்லாவிட்டால் பள்ளியில் இருந்து மாத்திரம்தான் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்பது கிடையாது. ஒரு மனிதர் வீட்டில் வணக்கம் செய்தாலும் அவர் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களை தூங்கி இருந்தவர்களை எழுப்பி விட்டார்கள். எங்கே தூங்கியிருந்தார்கள்? வீட்டில் தான் தூங்கி இருந்தார்கள். அப்ப எனவே வீட்டில் இருந்து அமல் செய்தாலும் கூட நாம் அமல் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த லைலத்துல் கத்ர் எங்களுக்கு கிடைத்துவிடும். சகோதரர்களே, லைலத்துல் கத்ருக்கு என்று சில அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஓர் இரவு ததாக்கர்னா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வருகை தந்தார்கள். அப்ப கேட்டாங்க, நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க லைலத்துல் கத்ரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்களா, ஐயுக்கும் யத்குர் ஹீன தலஅல் கமர் வஹுவ மிஸ்ல ஷிக்கி ஜஃப்னா, யாருக்கு ஞாபகம் இருக்கிறதுன்னு கேட்கிறாங்க. சூரியன் சந்திரன் அது தோன்றிய போது சொல்றாங்க, ஹீன தலஅல் கமர், சந்திரன் தோன்றிய போது அது என்ன வடிவத்தில் இருந்தது தெரியுமா? சொன்னாங்க, ஒரு தட்டினுடைய, ஒரு சாப்பாட்டு தட்டினுடைய பாதியை போன்று இருந்ததை யார் பார்த்தார் என்று கேட்கிறாங்க. யாருக்கு ஞாபகம் இருக்கிறது? சொன்னாங்க, நாங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறார்கள், என்ன பேசுகிறீர்கள்? நாம் லைலத்துல் கத்ரை பற்றி யார் ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி போது உங்களில் யாருக்கு ஞாபகம் இருக்கிறது? ஐயுக்கும் யத்குர் ஹீன தலஅல் கமர் அன்னஹா மிஸ்ல ஷிக்கி ஜஃப்னா, ஒரு மரவையினுடைய, ஒரு சாப்பாட்டு பிளேட்டினுடைய அரை பகுதி போன்று சந்திரன் இருந்ததை யார் பார்த்தார் என்று கேட்கிறார்கள். சகோதரர்களே, ஷேக் ஹசான் அவர்கள், உங்களுக்கு தெரியும், மிஸ்ரனுடைய ஒரு பெரிய ஆலிம், அவர் சொல்கிறார், நான் என்னுடைய கண்ணினால் கண்டேன், அப்படி சந்திரன் இருப்பதை என் கண்ணால் நான் கண்டேன். நபி அவர்களுடைய இந்த அடையாளத்தை, இந்த ஹதீஸை ஞாபகப்படுத்தி அந்த சந்திரனை பார்த்தபோது நான் செய்தது இந்த சத்தியத்தை சொல்லித்தந்த அந்த ரசூலின் மீது அதிகமாக சலவாத்து சொன்னேன். அவர்கள் சொன்னது போன்றே ஒரு தட்டினுடைய பாதியை போன்று சந்திரன் இருந்ததை நான் பார்த்தேன் என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, ஆக லைலத்துல் கத்ருடைய இரவில் சந்திரன் இப்படி இருக்கும். நாம் மாலையாகின்ற போது, இரவாகின்ற போது, ஒற்றைப்படையான இரவுகளில் இதை நாம் செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வாறு இருக்குமானால் அது லைலத்துல் கத்ருடைய அடையாளம் என்று சொன்னார்கள். இன்னும் அபூதாவுத் தயாலிசி, அதே போன்று இமாம் ஹாக்கிம், இமாம் அஹ்மத் போன்றவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் ஹதீஸ்களை அறிஞர்கள் ஹசன் எனும் தரத்தில் அந்த ஹதீஸ் இருப்பதாக சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லும் போது அந்த இரவை பற்றி வர்ணித்தார்கள். அன்னஹா சஹ்லா, சாந்தமான ஒரு இரவாக இருக்கும், லேசான ஒரு இரவாக சாந்தமானதாக இருக்கும். இன்னும் சொன்னார்கள், தல்கா, பிரகாசமான இரவாக இருக்கும். சகோதரர்களே, சாந்தமாக இருக்கும். அந்த சாந்தத்தை விளங்கப்படுத்தினார்கள். லா ஹார் வலா பாரித், அது குளிராகவும் இருக்க மாட்டாது, சூடாகவும் இருக்க மாட்டாது. சாந்தமான ஒரு இரவு, அது வெளிச்சமாக இருக்கும். இப்படி ஒரு அடையாளம் லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லும் போது அதற்கு இப்படி ஒரு அடையாளத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்தது சகோதரர்களே, அதிகமாக பேசப்படக்கூடிய செய்தி என்ன? அன்றைய காலை பொழுதில் சூரியன் உதிக்கின்ற போது அதனுடைய சுடர் அது நோமலாக இருக்கும், அகோரமானதாக என்ன செய்ய மாட்டாது. வடமையாக சூரியன் உதிக்கும் போது எப்படி சூடு இருக்குமோ இந்த நிலையில் இருக்காமல் சாந்த நிலையில் இருக்கும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸில் அந்த தோழர் எப்படி அதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் நபி அவர்கள் சொன்ன அடையாளத்தை வைத்து நாம் அறிந்தோம் என்று சொல்லிட்டு இந்த அடையாளத்தை தான் சொன்னார்கள். சகோதரர்களே, ஹதீஸில் பதிவாக இருக்கக்கூடிய அடையாளங்கள் இவைகள் தான். சிலர்கள் என்ன சொல்கிறார்கள், அன்றிரவில் நாய் குலைக்க மாட்டாது, மரங்கள் எல்லாம் சுஜூது செய்யும், விளங்கிச்சா, கடல் எல்லாம் என்ன செய்யும், கொந்தளிக்க மாட்டாது, அலைகள் எல்லாம் அமைதி அடைந்து விடும். இருக்கலாம். ஆனால் இவைகள் ஹதீஸில் சொல்லப்பட்டவைகள் அல்ல. நபி அவர்கள் சொல்லாத செய்திகளை சொல்லி அன்றைக்கு திடீர்னு ஒரு நாய் குலைச்சிட்டு வைங்க, எவனாவது என்ன சொல்லுவான், என்னடா உங்களோட நபி இப்படி சொன்னதா சொல்றீங்க, நாய் குலைச்சிட்டேன்னு சொல்லுவான். சிலவன் ஓணுண்டு நாயை குலைக்க வச்சாலும் வச்சிருவான். சரிங்களா? நாயை உசு பேத்துனா குலைக்குமா இல்லையா? அது குலைக்கும். சரி, நாம் என்ன பார்க்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்திகளா இல்லையா? எனவே சகோதரர்களே, இவைகள் தான் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய செய்தி. சரி, இந்த அடையாளங்கள் எங்களுக்கு தென்பட்டதா இல்லையா? அதை தேடி பயணம் செய்துதான் நாம் அமல் செய்ய வேண்டுமா என்றால் சகோதரர்களே, இவைகளெல்லாம் எங்களுக்கு துணையாக சொல்லப்பட்டவைகள் தான். இதை வைத்துதான் நாம் லைலத்துல் கத்ரை முடிவெடுக்க வேண்டும் என்பது அல்ல. பிந்திய பத்து இரவுகளிலும் நாம் மிக கவனமாக பயன்படுத்தி அமல் செய்து விட்டோம் என்று சொன்னால் லைலத்துல் கத்ர் எம்மை தாண்டி செல்வதற்கு வாய்ப்பில்லை. சகோதரர்களே, செய்யும் அமல் இஹ்லாஸோடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக அமல் செய்ய வேண்டும், பிறருக்கு காட்டுவதற்கு அல்ல. பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த வழிமுறையில் எங்களுடைய அமல்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ரில் திக்ர் செய்கிறோமா, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த திக்ராக இருக்கணும். நம்மளா நினைச்சு திக்ருகளை உருவாக்கி கொள்றது அல்ல. விளங்கிச்சா? எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த வழிமுறையில் நாம் அதை செய்வோம் என்று சொன்னால், இரா வணக்கங்களை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் குர்ஆன் ஓதி அந்த வணக்கத்தை செய்வதை ஆர்வப்படுத்தியிருக்கின்றார்கள். நபி அவர்களிடம் இரா வணக்கத்தில் சிறந்தது எது என்று கேட்கப்பட்ட போது தூலுல் குனூத், நீண்ட நேரம் நின்று வணங்குவது என்றுதான் சொன்னார்கள். எனவே நீண்ட நேரம் நாம் குர்ஆனை ஓதுவதற்கு மனனம் செய்தில்லை என்றால் சகோதரர்களே, குர்ஆனை பார்த்து கூட நாம் ஓதலாம். குர்ஆனை கையில் எடுத்து பார்த்து என்ன செய்யலாம், நாம் ஓதி நீண்ட நேரத்தை நின்ற நிலையில் வணங்குவதற்கு நாம் முயற்சிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த லைலத்துல் கத்ருடைய வாக்கியத்தை எங்களுக்கு தருவான். எனவே நாளைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக பத்து நாட்கள் நாம் நேர காலத்தை வீணாக்கி விடாது சகோதரர்களே, மிக கவனமாக நண்பர்மார்கள் கோலடித்து அல்லது யாராவது விசிட்டிங்ல வந்து நேர காலத்தை நாசமாக்கி விடாமல் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஷைத்தான் கட்டி போடப்பட்டாலும் கூட அவனுடைய சகாக்கள், அவனுடைய தோழர்கள் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, ஷைத்தானுக்கு சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். அது ஷைத்தான் கூட்டத்தில் மாத்திரமல்ல, மனித கூட்டத்திலும் இருக்கிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் கடைசி சூரத்துல அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடும் போது என்ன சொன்னா, கடைசியில மினல் ஜின்னத்தி வன்னாஸ்ன்னு தான் குர்ஆனே முடியுது. அந்த ஷைத்தான் எங்கெல்லாம் இருக்குது? மினல் ஜின்னா, ஜின்களிலும், வன்னாஸ் மனிதர்களிலும். நம்மளோட பக்கத்துல இருப்பான், ஷைத்தானா இருந்தாலும் இருக்கலாம். யாரெல்லாம் தீமையை எங்களுக்கு சொல்வார்களோ ஷைத்தானின் சிநேகிதர்கள் தான், சந்தேகம் இல்லை. தீமையை நமக்கு ஏவிட்டாருன்னு சொல்லுங்க, தீமையின் பக்கம் நம்ம அழைக்கிறாருன்னு வைங்க, ஷைத்தானின் சிநேகிதர். அதுக்காக வேண்டி நீ ஷைத்தான் மூத்திர ஏசிட்டு தேவையில்லை. இந்த மாதிரியான தவறான காரியங்கள்ல இந்த நாட்கள்ல என்ன சகோதரர்களே, பேச்சை எந்த அளவுக்கு நாம் குறைப்போமோ அந்த அளவு எங்களுடைய ஈமானுக்கும் உள்ளத்துக்கும் சலாமத்தாக இருக்கும். அப்படித்தானே? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு இருந்த போது என்ன சொன்னார் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு? யாரோடு இன்னி யாரோடையும் நான் பேச மாட்டேன், நான் நோன்பு இருக்கின்றேன். என்ன நோன்பு? நான் யாரோடையும் பேச மாட்டேன் என்று சொன்னார்கள். இந்த மாதிரி மிக அவசியமான தேவைகளுக்கு மாத்திரம் பேச்சு, மிக அவசியமான தேவைகளுக்கு மாத்திரம் என எந்த அளவுக்கு கூட சகோதரர்களே நேரத்தை நாம் ஒழுங்குபடுத்தி பயன்படுத்துவதற்காக நாம் அனாவசியமான எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாது. இப்ப சிலர்களை பாத்தீங்கன்னா டாய்லெட்டுக்கு போனா மாஷா அல்லாஹ் அமைதியான ஆறுதலான இடங்கள் பத்து நிமிஷத்துல முடிக்காம அரை மணி நேரத்தால் தான் அங்க கழிச்சிட்டு வந்துருவாங்க. இப்ப என்ன போச்சு? லைலத்துல் கத்ருடைய ராவுல அரைவாசி டாய்லெட்ல போயிட்டு. அப்ப யாராவது ஒரு நண்பரோட பேசுறதுக்காக கொஞ்ச நேரம் இருப்போண்டு இருந்தாரு, அந்த பேச்சு எங்கேயோ போய் என்ன அரை மணி நேரம் என்ன அதில் போய்விடும். சகோதரர்களே, சலாம் அல்லாஹ் சொல்கின்றான், ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் நினைத்து பாருங்கள். தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் சாடை சாடையாக என்ன செய்ய போகிறார்கள்? இறங்கி வரப் போகிறார்கள் உலகத்திற்கு. அது மாத்திரமல்ல, நாளாந்த மலக்குமார்கள் வந்து கொண்டும் போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். யதஆகபூன ஃபீகுமுல் மலாயிகத்து பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் மலக்குமார்கள் வந்து போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் விசேடம் என்ன தெரியுமா? தனஸ்ஸலுல் மலாயிகா என்று அல்லாஹ் நிப்பாட்டல, வர்ரூஹு ஃபீஹா, அன்று இரவு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வானவ தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வரும் நாள் எந்த நாள்? லைலத்துல் கத்ருடைய இரவு. சகோதரர்களே, எனவே அந்த நாளை நாம் வீணாக்கி விடாது அதை பாதுகாத்து பக்குவப்படுத்துவதை ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் இன்றைய தினத்தில் இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்தோம். எனவே அல்லாஹு தாலா வரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ரை பயன்படுத்தி அதனுடைய முழு நன்மையையும் அடைந்து கொள்ளும் அவனுடைய உத்தமர்களில், நல்லடியார்களில், பாக்கியவான்களில் என்னையும் உங்களையும் எம் குடும்பத்தவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.